Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மார்னிங் டிஃபனாக நம்ம என்ன சாப்பிட்றோம்னா இட்லி தோசை அந்த மாதிரி சாப்பிட்றோம். ஸோ இட்லிக்கு தோசைக்கெலாம் மாவு இல்லை அப்படின்னு சொன்னால் டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் சூப்பராக செய்யக்கூடியதான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரே ஒரு டம்ளர் உங்களுக்கு ரவை இருந்தாலே போதும். இன்றைக்கி நான் வந்து இங்கே பாருங்கள், கப்புக்கு ஒரு கப் வந்து ரவை எடுத்திருக்கேன். இது வறுக்காத ரவை தான், கடையில் வாங்கினா அதே வறுக்காத ரவை தான். அதை வந்து ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. அதே அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. எந்த கப்பில் எடுத்தீங்களோ, இப்போ டம்ளர் அளவாக இருந்தாலும் ஓகே தான். அதே இதில் ஒரு கப் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸு சரியா இதை ஊற வச்சிடலாம். எப்போவுமே ரவையில் மட்டும் நம்ம எது செஞ்சாலும் ரவையை கட்டாயமாக நீங்கள் ஊற வச்சு தான் நீங்கள் செய்யணும். அப்படின்னா தான் கரெக்டாக வரும் உங்களுக்கு. இது ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம அடுத்தது என்ன ஆட் பண்ணலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் இன்றைக்கி நம்ம கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் எட்டு கலர் வந்திருக்கு. ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சாரியோட ஸ்டஃப்பு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப, அதாவது இது வந்து மார்பிள் ஷிஃபான் சாரீஸ், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இதான் வந்து உங்களுக்கு அருமையான முந்தானை கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். ப்ளவுஸ் வந்து நான் வந்து மேட்ச் பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து அட்டாச் ப்ளவுஸ் இந்த மாதிரி டிசைனில் இந்த மாதிரி கைக்கு பார்டர் வச்சு உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். சாரியோட ரேட்டு வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும் தான். ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. கிறிஸ்மஸ் டைமில் நிறைய பேர் கிஃப்ட் கொடுக்கணும் அந்த மாதிரி சாரீஸ் கொடுங்க, கொஞ்சம் கம்மி ரேட்டில் கொடுங்க. ஆனால் ஸ்டஃப்பு ரொம்ப பூனை மாதிரி அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. பட் இது வந்து மார்பிள் ஷிஃபான் செம்ம சூப்பரான ஸ்டஃப்பில் இருக்குது. தெரிஞ்சவங்க வந்து நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் தெரியும். ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நம்மளுடைய ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப அருமையான ஒரு சாரீஸ். ஸோ நீங்கள் வந்து சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க இருபது நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்சிருக்க ரவையை பார்த்தீங்களா, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். தண்ணி வச்சு ஊற வச்சோம். இந்த ரவை வந்து நல்லா உப்பிரும். தண்ணியெல்லாம் ஒழுக்கி எடுத்துட்டு பாருங்க, இந்த மாதிரி வந்துடும். இந்த ஸ்டேஜில் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நீங்கள் இதை போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் ரெண்டு பேர் மூணு பேருக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இது கூட என்னென்னலாம் நான் ஆட் பண்ணுறேன் பாருங்களேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஓகே, இதை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு இங்கே பாருங்கள், சாம்பார் வெங்காயம் இந்த மாதிரி சின்னதாக இருக்கிறதுனால ஒரு நாலு சாம்பார் வெங்காயம், கழுவி வச்ச பச்சை மிளகாய், காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், கழுவி வச்சுருக்க தக்காளியில் சின்ன சைஸ், ரொம்ப குட்டி சைஸு, குட்டி சைஸ் தக்காளியில் ஒரு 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 தக்காளி போட்டிருக்கேன். இதை வந்து மிக்சியில் ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றிடாங்க, அது கூடவே நான் மறந்துட்டேன் பாருங்க. இங்கே பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றிட்டு மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். வந்து தண்ணியே ஊற்றலை, தண்ணியே ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டு பாருங்க மிக்சியில்.
உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப கட்டியாக இருக்க மாதிரி தெரிஞ்சுன்னா கொஞ்சம் தண்ணி வந்து நீங்கள் எவ்வளோ ஊற்றணுன்னா ஒரு அரை ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் லைட்டாக ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி இதில் கழுவி ஊற்றிக்கிறேன். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நமக்கு வந்து இல்லைன்னா மனசு கேட்காது, இதில் என்னவோ எல்லாமே போகிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுமா. கொஞ்சமாக தண்ணி ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றி அதில் வந்து நான் கழுவி எடுத்துக்கிறேன். அந்த கழுவி உள்ள ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், போதும். கூடவே கொஞ்சமாக ஒரே ஒரு பிஞ்சு ஆப்பச்சோடா, இது வந்து ஒரு சாஃப்ட்னஸ்க்காக கொஞ்சோண்டு, அவ்வளோதான். நம்ம இன்னும் உப்பு போடல, தேவையான அளவுக்கு இப்போ உப்பு போட போகிறோம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மாவு நம்ம கொஞ்சம் தான் இருக்குது, ஸோ தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நல்லா போட்டு கலக்கிக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம வந்து ஊற வைக்கணும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும்லாம் கிடையாது. தோசையை நம்ம சுட்டு எடுக்க போகிறோம். கொஞ்சம் கல் சூடாகட்டும். இப்போ நமக்கு வந்து தோசை தவா நல்லா சூடாயிடுச்சு. அவ்வளோ. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் லைட்டாக மேலே கொஞ்சம் இதாகட்டும், வேகட்டும். பார்த்தீங்களா, அப்படியே வந்து உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும் இந்த தோசை. தோசையை வந்து நம்ம திருப்பி போட வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. பார்த்தீங்கன்னா போதும், அவ்வளோதான். எடுத்துட்டு தோசை எடுத்துடலாம். தோசை இந்த மாதிரி இப்படி பாருங்கள், அவ்வளோதான். சூப்பரான தோசை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த தோசை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ செகண்ட் தோசை நம்ம போட்டாச்சு. இதுக்கு மேலே லைட்டாக ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்துருக்க தோசை பாருங்கள், பின்னால் இப்படி தான் இருக்கும். இந்த பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி நம்ம வீட்டில் செஞ்ச எள்ளு பொடி எள்ளு பொடி வச்சு தான் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். இதுக்கு வந்து கார தோ கார சட்னி அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம், தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு சாப்பிட்றலாம். இப்போ நம்ம வந்து பொடி வச்சு தான் சாப்பிட போகிறோம். இந்த தோசையும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. செம சூப்பர் சாஃப்டாக இருக்கும். நல்லா பாருங்களேன், ஓட்டை ஓட்டையா. நம்ம தோசை மாவு இல்லைன்னு மட்டும் கவலையப்படாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குது. சூப்பரான தோசை நமக்கு ரெடி ஆகிட்டு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கட்டாயமாக இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னங்கிறத சொல்லுங்கள், ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகேயா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய். பாய்.